சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகா தேவா தேவா தேவா. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவம்.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திர கலாதரா
சந்திர கலாதர
சந்திர கலாதரா சகலமும் நீயே தேவா.
சந்திர கலாதர சர்வஜீவாதர
சந்திர கலாதரா சகலமும் நீயே தேவா. எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வா.
தேவா.
தேவா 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 தேவா. ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே,
ஆனந்த ரூபிணி அன்பர் குபகாரணி.
ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே. ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே.
ஆனந்த ரூபணி அன்பர் குபகாரணி.
காருண்ய சீலனே கதிதருணேசனே,
காருண்யதேவனே கருணை புரிவாய் நீ.
காருண்ய சீலனே கதிதருணேசனே, கருணை புரிந்திடும் கைலாசநாதனே,
கருணை புரிந்திடும் கைலாசநாதனே.
கருணை புரிந்திடும் கைலாசநாதனே. எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய்.
தேவா
தேவா தேவா தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆதி சிருஷ்டியாத்த முதல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் தீராத பகை இருந்ததன் காரணமாக அசுரர் குலம் அழிந்து வருவதைக் கண்ட அசுரர் குலக்குரு சுக்கிராச்சாரியார் சுரசை என்னும் மாயையை படைத்து குளம் தலைக்க கட்டளையிட்டார். சுரசை எனவளோ மயக்கத்தில் இருந்த காசிப முனிவருடன் கூடி புணர்ந்து சூதபர்மன், சிங்கமுகன், தாரிகன் என்ற மூன்று ஆண்மகளையும் அஜமுகி என்ற ஒரு பெண்மகளையும் பெற்றெடுத்தார். அவர்களோ அரணை குறித்து தவம் புரிந்து அகோர வரங்களை பெற்று விமலன் தமக்கு எதிரென்று கர்வித்து வந்தனர். இவர்களின் கொடுமைகளை கலந்திடவே சிவனாரின் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 நெருப்பு பொறிகளாக அவதரித்த எம்மை அக்னிதேவன் கரங்களிலே தாங்க வெப்பத்தின் ஜுவலை தாழ முடியாமல் அங்கே நாணல் புதர் நிறைந்த சரவண பொய்களை விட அங்கேயாம் அருவமும் உருவமாகி அனாதை பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி புலம்புதூர் மேனியாக கருணைக்கும் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தான் உலகம் உய்ய என்பதற்கிணங்க அவதரித்து தேவர்களின் குறை தீர்த்து தேவனை திருப்பரங்குன்றத்திலே மனம் புரிந்து வள்ளியை மனம் புரியும் பொருட்டு தணிகாச்சலத்தில் வீட்டிருக்கின்றோம். வீணைக்கு வாணி, வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன், பாட்டுக்கு நாரதன் என்பார்கள். அதன்படி வருகின்றார் நாரத மகரிஷி பின்னே. அவரது கானங்கள் வருகிறது முன்னே. இருந்தாலும் அந்த பெரியாரை சந்திப்பதற்கு முன்பாக எமது அண்ணன் அந்த விநாயகப் பெருமானை வணங்கி, கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்டு கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேத முகத்தோடும் வேத முழத்தோடும்
வேத முகத்தோடும் வேள முழத்தோடும்
மணவரை வலம் வந்த கணநாதனே. கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. திருமாலும் உனக்கெங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன்.
திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை தோறும் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன்.
திருமாலும் உனக்கெங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்தில் திலகம் தீட்டியது திருமகனே.
உலகம் யாவும் வந்து போனது பூமுகத்தை திலகம் தீட்டுகிறது திருமகனே.
சித்து கொத்து கொத்து எனும் இருவரும் உனக்காக மனக்கோலம் அறிந்த கலைவாணிதான் பெற்ற
இரு பள்ளி மனம் கொண்டு
கல்யாண மணவாளனே. பன்னீரில் உன் பாதம் கலைமகள் தழுவ பட்டாடை தன எடுத்து பிரம்மாவும் உடுத்தேன்.
பன்னீரில் உன் பாதம் தலைமகள் கழுவு பட்டாடி தன்னை எடுத்து பிரம்மாவுள் உடுத்து.
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் தழுவ பட்டாடை தன எடுத்து பிரம்மாவும் உடுத்த புனித பூமலையும் இனிய தேன்மலையும் பொழி அதில் இன்ப மனமறிய
புனித பூமலையில் இணைய தேன் மலையில் பொழியும் அதில் மனமடியே.
எட்டு திக்கும் கொட்டும் இடியொலி கணநாதன் மனத்தாலை முழங்கிட
கலைவாணி தான் பெற்ற இரு
கல்யாண மணவாளனே வேத முகத்தோடும் வேத முழத்தோடும்
வேத முகத்தோடும் வேத முழத்தோடும்
மணவரை வளம் வந்த கணநாதனே கலைவாணிதால் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே. வருகின்றார் நாரத மகரிஷி, அவரை சந்திக்கலாம். இங்கு அன்பளிப்பளி வழங்கி கௌரவப்படுத்தியிருக்கிறார் அன்பு ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
அசையாத கல் போன்ற உள்ளங்கள்,
அசையாத கல் போன்ற உள்ளங்களும் உள் அழகில் மயங்கி போற்ற செய்பவனே.
அசையாத கல் போன்ற உள்ளங்களும் உள் அழகில் மயங்கி போற்ற செய்பவனே. இசைஞானம் எனக்களித்த நாள் முதலாய் உந்தன் ஏற்றமிகு புகழ் என்றும் பாடுகின்றேன் முருகா. இசைஞானம் எனக்களித்த நாள் முதலாய் பாடும் குரல் வளம் அமைத்தவன் நீ அல்லவா, பனிமலையில் வாழும் பார்வதியில் புதல்வா.
பாடும் குரல் வளம் அமைத்தவன் நீ அல்லவா, பனிமலையில் வாழும் பார்வதியின் புதல்வா.
கூடும் அன்பர்கள் கேட்டு மகிழ்வதும் அருள் அல்லவா,
கூடும் அன்பர்கள் கேட்டு மகிழ்வதும் அருள் அல்லவா.
குமரா என் குலம் வாழும் முருகா பேரழகா,
குமராயின் உளங்காக்கும் அழகா பேரழகா.
குமரா என் குலம் வாழும் முருகா பேரழகா.
இசைஞானம் என்ன கழித்த நாள் முதலாய்.
உந்தன் ஏற்றமிகு புகழ் என்றும் பாடுகின்றேன் முருகா. இசைஞானம் எனக்களித்த நாள் முதலாய். சரவண பாபா சங்கரன் மைந்தா நாரதன் மகன் நமக்கு நாரதன் நமஸ்கரிக்கிறான்.
வருக வருக வருக. இசை மேதை வருக, திரிலோக சஞ்சாரிய வருக, உலகத்தின் சேமத்தை கழகத்தின் வாயிலாக உயர்த்தும் முத்தமரை வருக, யாழிசை வித்தகரை வருக. தங்கள் வருகையால் அக மிக மகிழ்ந்தோ இருந்தாலும் வந்தாரை வரவேற்கும் வந்தமிழ் நாட்டின் மாண்பு குறையாமல் வந்திருக்கக்கூடிய தங்களுக்கு ஒரு எளிமையான வரவேற்பு. இங்கு முத்துச்சாமிபுரத்தைச் சேர்ந்த மாரியம்மாள் அவர்கள் எங்களுக்கு அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்துகின்றார். மனமார்ந்த நன்றி.
வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே,
வீணாகான பிரியரே நாரதரே வீணாகான பிரியரே
வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே, பிரியரே
பிரியரே
பிரியரே. திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே,
திரிலோக சஞ்சாரியே தேவர் புகழாரியே
திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே, அங்கதன் மைந்தன் என்னை மதிக்கும் அதியோகியே.
வாரும் நாரத முனியே புனிதவனை வாரும் நாரத முனியே முனியே.
நீரெங்கெங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டு,
நீரெங்கெல்லாம் சென்றீராக எனக்கு
நீரெங்கெங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டு நிகழ்ந்த எடுத்து கணத்தில் உரைப்பு, நிகழ்ந்ததெடுத்து கணத்தில் உரைப்பில் வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே, பிரியரே பிரியரே. நாரத பெருமானே, என்றுமில்லாமல் இன்று தங்களது முகத்தில் அதீத மகிழ்ச்சி தென்படுகிறது.
முருகா
என்ன காரணம் என்று அறியலாமா?
உண்டு முருகா. அதாவது
உண்டு முருகாவா? உண்டு முருகாவா?
உண்டு உண்டு அடேப்பா வார்த்தை ஜாலமா முருகா. இன்று அதிகாலையில் எனக்குரிய நேமனிஷ்டைகள் முடித்துவிட்டு கழகத்தை நாடி பூவுலகம் வந்தேன். வந்த வழியில் வேள்விமலை சாரலிலே கண்ணுக்கு இனிய கனி ஒன்றை கண்டேன். கண்ட கனியானது உங்களுக்கு உகந்தது என்று தெரிவிக்கவே வந்தேன் முருகா.
கனி ஏற்கனவே ஒரு முறை கொண்டு வந்தீர்கள், இன்று கண்டு வந்திருக்கின்றீர்கள்.
ஆமா முருகா. ஆமா முருகா. ஆமா, கண்டு வந்திருக்கேன்.
கண்ட கனிக்கு ஏதாவது சிறப்புகள் எடுத்து எண்ணுங்கள் பார்க்கலாம்.
இருக்கு முருகா, கண்டிப்பாக இருக்கின்றது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம்
நமச்சிவாயவே.
மாங்கனிக்கும் தேன்கதலி
மாங்கனிக்கும் தேன்கதடி
வங்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே நான் கனிந்தேன். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்வீ ஐயா ஐயா முருகையா.
உள்ளம் உருகுதையா முருக உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதையா முருகா உள்ளம் உருகுதையா. கண்கண்ட தெய்வமையா
கண்கண்ட தெய்வம் ஐயா,
நீ இந்த கலியுக வரதனையா
நீ இந்த கலியுக வரதன் ஐயா,
பாவி என்றிகழாமல்
என்னை பாவி என்றிகழாமல்
எனக்குள் பதமட தருவாயப்ப உள்ளம் உருகுதையா
முருகா உன்னடி காக்கையிலே
அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்ப முருகா உள்ளம் உருகுதையா உள்ளம் உருகுதையா.
இதுதான் முருகா நான் கண்ட கனியின் பெருமை.
கனி எப்படி இருக்கின்றது நாரதரை, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் தாங்கள் கூறிய விதம் மிகவும் அற்புதமாக இருந்தது.
ஆஹா,
இருந்தாலும் கனியை பற்றி மேலும் சில சலாக்கியங்களை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன்.
ஏன்னா வாத்தியார் அப்படி எடுத்து கொடுத்தாரு பாத்தீங்களா, அங்கே நிக்கிறது.
கண்டிப்பா இடம் இங்கு எனக்கு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கின்றார்கள் கந்தசாமிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மற்றும் மதிப்பிற்குரிய அண்ணன் அன்னபூ நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த அனந்தன் நந்தன் விவேகானந்தன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஸ்லாக்கியம் என்ன முனியே
லாக்கியமேன முனியே
என்ன முனியே மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற, மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே. ஆ ஆ சுவை தரும் தேன் கனியே, அதை நோக்கும் பொழுது புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுதை புலன்கள் ஐந்திற்கும் சுவை தரக்கூடிய கனி.
ஆமா முருகா,
அற்புதமான கனியாக இருக்கின்றதே, பரவாயில்லையே.
ஆமா முருகா.
அப்பேற்பட்ட கனியை அந்த கானகத்தில் வாழக்கூடிய பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கல்லோடி நேரம் அதை பத்தி,
பட்சிகள் கண்டால்
பச்சைகள் கல்லோடி நேரம் அதை பத்தி,
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பட்சித்தாரோ சொல்வேன் சொல்வேன் சொல்வேன்.
பட்சிகள் கண்ட பட்சிகள் கண்டால் பறந்தோடும் மக பச்சமுடனே செல்வி செல்வி செல்வி.
கனி என்றால் பச்சைகளுக்கு பிரியம், பயந்து ஓடுகிறது என்றால் என்ன காரணம் என்று அறியலாமா?
பச்சிகளுக்கு எட்டாது, பறிப்பதற்கும் கிட்டாது, உங்களுக்கு மட்டுமே கிட்டும்.
எட்டாத உயரத்தில் இருக்கும் அப்பேற்பட்ட கனி எனக்கு எட்டுமா?
உங்களுக்கு தான் எட்டும்.
சின்னஞ்சிறுமலர்
சின்ன திருமலர்
சின்னஞ்சிறுமலர் பனியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து உள்ள சுகத்தினை முழுவதும் நனைந்து உள்ள
சுகத்தினை முழுவதும் நினைந்து
முத்து சரமன குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து நீ என்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, நீ என்னென்ன செய்தாலும் புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை இனிமை இளமை. எட்டாத கொம்பில் இருந்திடில் அக்கனி,
எட்டாத கொம்பில் இருந்தின அக்கடி,
எட்டாத கொம்பில் இருந்திடில் அக்கனி, எப்படி கொய்திடலாம் முனியே, எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டி பிடிக்கரு, எட்டி பிடிக்கரு, கொப்புண்டதை பற்றி எட்டி பிடிக்கரு, கொப்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
கனிக்கு கொம்பு உள்ளதா?
ஆமா முருகா, நீங்க பிடிச்சி ஏறுறதுக்கு வசதியா?
தாங்கள் கூறுவதை பார்த்தால்
ஒண்ணு இல்ல, ரெண்டு கொம்பு இருக்கு.
இல்லையே மாப்பிள்ள, நீங்க கூறுவதை பார்த்தா கனி மாதிரியே தெரியலையே, ஏதோ கண்ணியை பார்த்துட்டு வந்து அப்படி சொல்லுங்க.
சொல்லுங்க, வேற எப்படி தெரியுது? ஆமா முருகா, கண்ணியைத்தான் பார்த்து வந்தேன், வள்ளியை பார்த்து வந்தேன்.
யாரவள்? பள்ளி.
ஆதியிலே தந்த வாக்கு பாதியிலே நிற்கின்றது.
மீதியும் பூதி பண்ணாம ஆசை இருக்கும்போதை முடிச்சிருவோம்.
முடிச்ச உடனே ஆகையினால போய் அவளை கடிமணம் புரிந்து திருமண காட்சி தர வேண்டும் எனக்கு.
அதனால ஒரு வகைக்கு அம்மான் மகள்.
அம்மான் மகள், அதாவது மானை துரத்துவது போல சென்று, எப்படி
ஆகையினால மானையா மானையா
வாத்தியார, மானை துரத்துவது போல சென்று அப்படி போனீங்கன்னா தவறா போயிடும்.
பாத்தீங்களா?
எப்படின்னா மானை துரத்துவது போனா மாமியால கட்டுறதாய் பெருமையா?
மாமியா
ஏன்னா மான் குட்டி ஓட்டுறது தானே வள்ளி, மான் வயிற்றில் பிறந்தவள்.
மான் வயிற்றில் பிறந்த மான்.
ஆகையினாலே மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே ஓ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே, ஓ கொழு கொழு கண்ணங்கள் பார்த்து என் வயசுல தெருக்கூத்து, ஓ ரவிக்கையின் ரகசியம் பார்த்து என் மனசுல தெருக்கூத்து.
மான் குட்டியே
புள்ளிமான் குட்டியே.
அப்படி கொழு கொழுன்னு தான் இருக்கா.
பரவாயில்லையே, என்னை விட தாங்கள் ஆர்வமாக இருக்கின்றீர்களே.
அப்பேற்பட்ட வள்ளிய தாங்களுக்கு சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கா?
இருந்தாலும் விடுவதற்குள் கடிமணம் புரிந்து தங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் காட்சி அளிக்கின்றேன் ஐயா.
தவறா நினைக்க வேண்டாம். திருமண காட்சி தர்றேன் அப்படின்னு சொல்றீங்க.
திருமண காட்சி அளிக்கின்றேன் கண்டிப்பாக. சென்று வருகிறேன்.
சரி, அதுக்கு என்ன செய்யணும்? சென்று வாங்க.